ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி broccoli வச்சு சூப்பராக ஒரு paratha எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அடிக்கடி செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரொக்கோலியை க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் அது உள்ள பூச்சி ஏதாவது இருந்ததுன்னா அது வெளியில் வந்துடும். அதுக்கப்புறமா இந்த ப்ரொக்கோலியை தனியாக வடிகட்டி எடுத்துட்டு அதில் வார்ம் வாட்டர் ஊற்றணும். வெது வெதுப்பான தண்ணி ஊற்றினா மட்டும்தான் சப்போஸ் ஃபஸ்ட் டைம் க்ளீன் பண்ணும்போது வராத பூச்சி கூட இந்த வார்ம் வாட்டர் போது வெளியில் வந்துடும். இதுக்கப்புறமா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து இந்த ப்ரொக்கோலியை மட்டும் தனியாக ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது தான் broccoli நல்லா க்ளீன் ஆகும். இதே மெத்தடை நீங்கள் காலிஃப்ளவர் க்ளீன் பண்ணுறதுக்கும் வச்சுக்கலாம், அதுவும் நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடும். இப்போ இந்த ப்ரொக்கோலியை க்ளீன் பண்ணதுக்கப்புறமா இதை இந்த மாதிரி கிரேட்டர் வச்சு நல்லா துருவிக்கோங்க. ஏன்னா இந்த பராத்தாக்கெலாம் கட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம broccoli துருவி ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம உள்ள ஸ்டஃபிங் எப்படி செய்யலாம் அப்படின்றது பார்க்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் இஞ்சி பேஸ்ட், ஒரு டீஸ்பூன் பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகணும். அதே நேரத்தில் அதோட பச்சை வாசனை போகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி பிளெயின் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம துருவி வச்சுருக்கோம்ல broccoli, அதை இதில் சேர்த்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் காலிஃப்ளவர் வச்சு paratha செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதே மாதிரி காலிஃப்ளவரை க்ளீன் பண்ணிவிட்டு துருவி இந்த டைமில் சேர்த்துக்கலாம். இப்போது broccoli துருவனது எல்லாமே சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த வெங்காயம் அந்த மசாலா பவுடரோடு சேர்த்து இந்த broccoli நல்லா ஒன்று சேர்ந்து வரணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து மூடி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். அதுலேயே அது நல்லாவே வெந்துடும். துருவி போட்டதுனால ரொம்பவே சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போது ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. இப்போது இந்த டைமில் சின்ன சின்னதாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டஃப் பண்ண முடியும். இப்போ இது நல்லா ஆறட்டும். நம்ம எப்பயும் போல் சப்பாத்திக்கு மாவு பிசைவோம்ல, அந்த மாதிரி சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி ஒரு பால் மட்டும் எடுத்துக்கிட்டு நல்லா இந்த மாதிரி கையாலேயே தட்டி விடுங்க. இது போதும், திரட்டணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக அந்த மாதிரி திரட்டிட்டு இது உள்ள நம்ம ஸ்டஃப் பண்ணிக்கலாம். அது நல்லாவே ஆறிடுச்சு. அதனால் அதை நான் குட்டி பால் மாதிரி அதை ரெடி பண்ணிவிட்டு உள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம மோதகத்துக்கெலாம் பிடிப்போம் பார்த்துருக்கீங்களா, அந்த மாதிரி எல்லா பக்கத்துலேருந்தும் மடித்து விட்டு மோதகம் ஷேப்பில் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அந்த எக்ஸ்ட்ராஸ் இருக்கும்ல, அதை வந்து எடுத்துடலாம். ஏன்னா அதோடு வச்சு நம்ம பண்ணும்போது ஒரு பக்கம் மட்டும் அந்த Chapathi மாவு அப்படியே நிறைய இருக்கும், ஸ்டஃபிங்கே அங்கே இருக்காது. அதனால் எக்ஸ்ட்ரா இருக்கிறத எடுத்துகிட்டு அதை அப்படியே அழுத்தி விட்டு நம்ம Paratha செஞ்சிடலாம். இப்போ மேலே கொஞ்சம் கோதுமை மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம திரட்டிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு இந்த ஸ்டஃபிங் வெளியில் வராது. இது வந்து ரொம்ப மெல்லிசாவும் திரட்ட வேண்டாம், ரொம்ப திக்காகவும் வேண்டாம், கொஞ்சம் மீடியமாக இருக்க அளவுக்கு திரட்டிக்கிட்டால் போதும். இப்போது இந்த டைமில் நம்ம தோசைக்கல் வந்து நல்லா சூடு பண்ணி வச்சுக்கலாம். நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம திரட்டின அந்த Paratha போட்டுட்டு ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி தேய்ச்சிட்டு திருப்பி போட்டு அந்த சைடும் வந்து எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். இப்போது ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா அது வேகட்டும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நல்லா ரெண்டு பக்கமும் கோல்டன் ஸ்பாட்ஸ் வந்ததுக்கப்புறமா இதை வந்து வெளியில் எடுத்துடலாம். இப்போது சூப்பராக ரெடி ஆகிருக்கு, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போது இதே மாதிரி நம்ம எல்லா பராத்தாவும் செஞ்சுக்கலாம்.
Broccoli இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை அப்படின்னா கூட கண்டிப்பாக ஒரு தடவை வாங்கி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம broccoli paratha சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நான் ஒரு பீஸ் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா அந்த ஸ்டஃபிங் கார்னர் வரைக்கும் போயிட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.